ஒரே பதில் என்னன்னா, மாநில அரசை பொறுத்தவரை ஈடு கொடுத்து அவர்களும் நல்ல ஒரு காம்படேட்டிவ் என்விரான்மெண்ட்டை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நல்ல என்விரான்மெண்ட்டை உருவாக்கணும். அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சலுகையை முழுமையாக அவர்கள் பயன்படுத்துவதற்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் நிச்சயமா அது கரண்ட் ரேட்ல இருந்து, டாக்ஸேஷன்ல இருந்து, சலுகைகள்ல இருந்து எல்லாமே நம்ம கொடுக்கணும். மாநில அரசும் இணைந்து பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு.
அதாவது வந்து வரி விதிப்புக்கு முன்னாடியே இந்த விசைத்தறி, இந்த பின்னலாடை தொழில்கள் வந்து குறவடையில் இருந்த சுச்சுவேஷன் தான். பஞ்சு பதுக்கல், நூல் விலை ஏற்றம், கரண்ட் பில்லு, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது தான் ட்ரம்ப் வந்து வரி விதிப்பு ஏற்றினாரு. இப்ப நம்ம பேச்சுவார்த்தையில பதினெட்டு பர்சன்ட் வந்தாலுமே உள் விவகாரத்தில் இருக்கிற தொழிலை எப்படி மேம்படுத்துறதுக்கு உண்டான செயல்பாடுல ஈடுபடுவீங்க?
நான் அந்த இன்டகிரேட்டட் வேல்யூ செயின் அப்படின்னு நம்ம சொன்னோங்கன்னா, அன்னைக்கு ஒரு எக்ஸ்போர்ட்டு ஒரு நிட்டட் நாம அனுப்புறோம், இங்கிருந்து நாம் ஒரு பொருள் அனுப்புறோம், ஒரு டெக்ஸ்டைல் பொருள் அனுப்புறோம்னா அது திருப்பூர்ல இருக்கக்கூடிய யூனிட் மட்டும் பயன்பட போறதில்லை, பல்லடத்துல இருக்கக்கூடிய யூனிட் மட்டும் பயன்பட போறதில்லை. இங்க இருக்கக்கூடிய நெசவாள பெருமக்கள் எல்லாமே முழு இன்டகிரேட்டட் வேல்யூ செயின் பயன்பட போறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் மக்க நெய்யணும், ஒரு பக்கம் நூல் வரும் பொழுது அதை ஸ்பின் பண்ணணும், அதுல இருந்து யான் எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து இல்ல முழுமையாக, ஏன்னா உங்களுக்கு ஒரு தண்ணி வரும் பொழுது மொத்தமா எல்லாத்தையும் உயர்த்துவது போல இந்த பகுதி முழுவதுமே உயர்ந்து அடுத்த கட்டத்திற்கு போகும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் நிறைய இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் என்பது வரி விதிப்பிலிருந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜிலிருந்து ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் இருக்கு. அதுவும் வருகின்ற காலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக களையப்படும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால மெயினா வந்து இந்த பெசிமிசம், இந்த ஒரு ஆண்டு காலமாக பெசிமிசம், ஒரு பயம், அடுத்த கட்டம் செல்வோமா என்கின்ற ஒரு தடுமாற்றம், அதெல்லாம் அந்த இந்த ஒரு மாத காலத்துல குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்தியா யூரோப்பியன் யூனியன் டீல், பிப்ரவரி ஏழாம் தேதி அமெரிக்காவோடு நாம் போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம், இந்த ரெண்டும் சேர்ந்து நிச்சயமா ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்திருக்கு. அதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நம்முடைய முரளிதர் மகோல் அவர்கள் மத்திய இணையமைச்சர் கோஆபரேட்டிவ் செக்டார், அவங்க முன்தினம் வந்து உங்களை சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க அடுத்த இரண்டு மாத காலம் தமிழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய கோஆபரேட்டிவ்ஸ்க்கு சிறப்பு கவனம் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, திரு அமித்ஷாஜி அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால அவர்களோடு ஒரு சிறப்பு சந்திப்பையும் கூட பல்லடம் இந்த பகுதியினுடைய கோஆபரேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய தலைவர்களை மிக விரைவில் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் ஒரு சந்திப்பை ஏற்படுத்த போவதாக நேற்று உறுதியளித்திருக்கின்றார். அதனால ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பிரச்சனை இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை. அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமா களைவோம். அதே நேரத்தில் இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் அக்ரிமெண்ட். திருப்பூருக்கு அந்த திறமை இருக்கு. பீனிக்ஸ் பறவை போல ஒரு வறட்சியாக இருந்த ஒரு பகுதியில கடந்த முப்பது ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குக்கு பிறகு நாற்பது ஆண்டு காலத்துல ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள். அது இன்னும் வேகமாக இன்னும் விரைவாக செல்லும்.
மாற்றுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதான் உங்களுக்கு நான் படிச்சு காமிச்சேன். உலகத்தினுடைய பத்து வேகமாக வளரக்கூடிய நகரத்துல திருப்பூர் ஆறாவது இடத்துல இருக்கு. சாதாரண வேலை இல்லைங்க. இப்ப இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு ஒரு வருஷமும் எட்டு புள்ளி மூன்று ஆறு சதவீதம் வளர்ச்சி இருக்கு, குரோத். அதை நீங்க கம்பவுண்ட் பண்ணி பாருங்க. ஆனால் இன்னைக்கு திருப்பூர் கோயம்புத்தூர் இந்த பகுதியில யார் இருக்கிறாங்களோ மிகப்பெரிய அட்வான்டேஜ் அவங்களுக்கு காத்திருக்கு. அதை முழுமையாக பயன்படுத்துவாங்க என்ற நம்பிக்கை இருக்கு.
ஜவுளி சந்தை வந்து ஜவுளி சந்தை
சார், மத்திய அரசு நேரடியாக திருப்பூருக்கு என்ன செய்ய போகுது சார்? ஏன்னா உள்கட்டமைப்பு வசதிகள் கொஞ்சம் தேவைப்படுது இல்லைங்க சார். அதனால மத்திய அரசு என்ன மித்ரா பார்க் கொண்டு வரோம். அதே மாதிரி திருப்பூருக்கு என்ற எக்ஸ்க்ளூசிவ் என்ன சார்?
ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை மத்திய அரசை பொறுத்தவரை இந்த டாரிஃப் அக்ரிமெண்ட், ட்ரேட் அக்ரிமெண்ட்ல டெக்ஸ்டைலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்டைல்னா நம்ம தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்தியாவுடைய அந்தந்த கேட்டகரியில ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எண்பது சதவீத ப்ரொடக்ஷன் நாம தான் பண்றோம். இது டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் அப்பேரல். இன்னைக்கு இவ்வளவு நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அது பெரிய விஷயம். அதே போல ஐரோப்பியன் யூனியன் மார்க்கெட்டை ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்க, பெரிய விஷயம். மித்ரா பார்க்கை பொறுத்தவரை நாம் தமிழகத்திற்கு என்று சொன்னோம். ஆனால் திமுக அரசு அவங்க டிசைட் பண்ணாங்க அதை எங்க கொண்டு போகணும். சில பேர் சேலம் பக்கத்துல வேணும்னு கேட்டாங்க, சில பேர் பல்லடத்துக்கே வேணும்னு கேட்டாங்க. அதை தொழில்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் விருதுநகர் கொண்டு போக முயற்சி பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எப்பொழுதும் ஓரவஞ்சனையாக யாருக்கும் செயல்படல.
உங்க தேர்தல் வாக்குறுதி
இன்னும் திருப்பூர் அதிக அடுத்த கட்டம் செல்லணும், இன்னும் வேகமாக செல்ல வேண்டும் என்று தான் மத்திய அரசு விரும்புறாங்க. காரணம், டெக்ஸ்டைல் துறை மட்டும்தான் இந்தியால மிக அதிகமான டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை கொடுக்க முடியும். நம்ம என்னதான் பேசினாலும் கூட டெக்ஸ்டைல் செக்டர்ல கொடுக்கக்கூடிய டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை வேற எந்த துறையும் மேட்ச் பண்ண முடியாது, இன்க்ளூடிங் மேனுஃபேக்சரிங். அது டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் உடனடியாக கொடுக்க முடியும். அதனாலதான் டெக்ஸ்டைலுக்கு இந்த சிறப்பு கவனம். வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் ஐரோப்பிய யூனியன் மார்க்கெட். அது ten percent, twenty percent, thirty பர்சன்டா வருகின்ற காலத்துல மாறும் பொழுது எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் என்பதை மட்டும் நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
நான் பல்லடத்துல வந்து ஜவுளி பூங்கா அமைக்கிறதுக்கு வந்து ஜவுளி சந்தை வந்து உருவாக்காம போய் கொடுத்துருக்காங்க அது போக வந்து ஃபேப்ரிக் வேல்யூ ஆடட், அதாவது பல்லடம் தயாரிக்கிறதுக்கு துணி வந்து மதிப்பு, துணியை வந்து மதிப்பு கூட்டணும், அதுக்கு தான் தொழிற்சாலைக்கு நிறைய அவங்க போயிட்டு இருக்காங்க.
நீங்க தேர்தல் வாக்குறுதியே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத் இங்கெல்லாம் போய் மதிப்பு இருக்காங்க, அங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ பல்லடம் வந்து வளர்ச்சி ஆகணும்னா இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கீங்களா எப்படி?
ஆனா இன்னைக்கு இந்த அமெரிக்காவோட இந்த பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் டாரிஃப் டீல் சொன்னதுல சில்குக்கு வந்து ஜீரோ பர்சன்ட். அந்த பதினெட்டு பர்சன்ட் டாரிஃப் டீல் இருக்கக்கூடியதுல சில்குக்கு வந்து ஜீரோ பர்சன்ட். அது ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு. ஆனால் குறிப்பாக சில்குக்கு அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும் இந்த பகுதியை பொறுத்தவரை. அதற்கான எல்லா முயற்சியும் நம்ம எடுக்கிறோம். குறிப்பா முரளிதர் மொஹோல் அவங்க வந்ததே கோஆபரேட்டிவ்ஸை பலப்படுத்தாம அடுத்த கட்டம் நாம் செல்ல முடியாது என்கின்ற நோக்கம். அதனால் அவங்க ஒரு நாள் சுற்றுப்பயணம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோஆபரேட்டிவ் செக்டரோட பேசிட்டு போயிருக்கிறாங்க. அமித்ஷாஜியோடு ஒரு மீட்டிங்கை ஏற்படுத்த போறாங்க. ஏன்னா அவர் தான் கோஆபரேட்டிவ் துறையினுடைய அமைச்சர். அதனால் நியாயமான கேள்விங்கன்னா இதற்கான ஒரு ஜவுளி பூங்காவை நம்ம உருவாக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஒரு டெக்ஸ்டைல் பார்க் அங்க போயிருச்சு. இன்னைக்கு வந்து விருதுநகர்ல இருக்கு, ஆறுல ஒண்ணு அங்க போயிருக்கு, அஞ்சு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா.
அடுத்த கட்டம் இந்த பகுதியை மையப்படுத்தி ஒரு ஜவுளி பூங்காவை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்து ஸ்டாப் ஆயிருக்கக்கூடிய அந்த சப்சிடி பேஸ்ட் எஸ்டிபி அதையும் திரும்ப கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே தான் இருக்கின்றோம். அடுத்து அடிப்படை கட்டமைப்பை பொறுத்தவரை இன்னைக்கு நம்முடைய திருப்பூரை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய சேலஞ்ச் அவங்களுக்கு இங்க உற்பத்தி ஆகக்கூடிய கூட்ஸை எப்படி வெளியே கொண்டு போறது அப்படிங்கிற சேலஞ்ச் அவங்களுக்கு. ஏன்னா பெரும்பாலும் அது கப்பல் மூலமா தான் போக முடியும். இன்னைக்கு அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட் கொழும்புல தான் இந்த பகுதியினுடைய டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட் இருந்துச்சு. இன்னைக்கு கேரளாவுடைய விழிஞ்சம்ல ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த பகுதி இந்த ஏசியா ரீஜனுடைய மிகப்பெரிய போர்ட் அது இன்னைக்கு நம்முடைய திருப்பூர் நேரடியா ஓபன் ஆகுது. யூரோப், அமெரிக்கா நேரடியா கப்பல் மூலமா கொண்டு போலாம். அதே நேரத்தில் நம்முடைய துறைமுகம் வசதி தூத்துக்குடியா இருக்கட்டும் சென்னையா இருக்கட்டும் இரண்டு துறைமுகத்தையும் கூட அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பக்கம் வாய்ப்பு மட்டுமல்ல, இன்னொரு பக்கம் உற்பத்தி ஆகக்கூடிய பொருளை எப்படி வேகமா சந்தைப்படுத்துதல், எப்படி வேகமா சந்தைக்கு கொண்டு போவீங்க. அந்த Vizhinjam port Kerala opening, upgradation of Thoothukudi Chennai, அதுவும் கூட பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி செய்யும் என்கின்ற முழு நம்பிக்கை.
இப்போ வந்து திருப்பூர் வந்து நல்லா வளர்ச்சி இருக்குன்றீங்க. தொழிலாளர்கள் பிரச்சனை வந்து ஃபியூச்சர்ல வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க- தங்குவதற்குண்டான வசதிகள் வந்து மத்திய அரசு வந்து மானியத்தோட வந்து ஒதுக்கி தருகிறாங்கன்னு சொல்லி தொழில்துறையினர் வேண்டுகோள் நிறைய வச்சுட்டு வராங்க. அதை எப்படி?
ஆனா அது ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் குரோத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தொழிலாளர்களுடைய நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு நல்ல குவாலிட்டியான என்விரான்மெண்ட்ல வேலை பார்க்கணும். ஏன் பங்களாதேஷ் இவ்வளவு சொன்னாலும் கூட அது ஒரு ஸ்வெட் ஷாப் மாதிரி அடிமாட்டு ரேட்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை கசக்கி பிழிச்சு பங்களாதேஷ் வேலை வாங்குறாங்க. ஆனா திருப்பூரை பொறுத்தவரை அப்படி இல்லை. முதலாளிகளும் வளர்கின்றார்கள், தொழிலாளர்களும் வளர்கின்றார்கள். அது திருப்பூருடைய ஒரு யூனிக் மார்க்கெட் எக்கானமி. இன்னைக்கு பங்களாதேஷ் பாருங்க, எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் பங்களாதேஷ பாருங்க, அவங்க எம் எக்ஸ்போர்ட்டுங்கிறது எயிட்டி சதவீதம் டெக்ஸ்டைல். ஆனா ஜிடிபியில் அது பத்து பர்சன்ட் மட்டும்தான். ஆனா இங்க நமக்கு நிச்சயமா நிச்சயமா நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. வருகின்ற காலத்துல தொழிலாளர் நலனும் முன்னிலைப்படுத்தி அவங்க மேல போவாங்க. அதே நேரத்துல இன்டகிரேட்டட் ஹாஸ்டல் வசதி, தங்குவதற்கான வசதி. ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு வடமாநில தொழிலாளர்கள் வேணும், இன்னொரு பக்கம் அவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும் தமிழகத்தில். ரெண்டுமே முக்கியம். நமக்கு வடமாநில தொழிலாளரே வேண்டாம் அப்படின்னு அரசியல் கட்சிகள் பேசுவதை தவிர்த்து என்னைக்குன்னா அடுத்த அடுத்த மூணு வருஷத்துல நாம் இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வேலை வாய்ப்பு உருவாக்குவோம்னு சொல்றோம். பத்து லட்சத்துல இருந்து பதினைந்து லட்சமா மாறும் பொழுது அதுல வடமாநில தொழிலாளர்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு நாம தொழிலாளர்களுக்கு தேவையான ஹாஸ்டல், அது மானியத்தோட யூனியன் கவர்மெண்ட் அவங்க ஒரு டிராஃப்ட் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தொழிலாளர்கள் தங்குவதற்கான ஹாஸ்டல் வசதி, அதற்கு மத்திய அரசுடைய சப்சிடி, அதுக்கான டிராஃப்ட் பேப்பரை மத்திய அரசு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் கூட நண்பர் கேட்ட கேள்வி இன்னைக்கு ப்ராசஸ்ல இருக்கு. நிறைய ஆட்டோமேட்டட் மிஷின்ஸ்க்கு மானியம் கொடுக்குறாங்க. புதிய புதிய டெக்ஸ்டைல் ரக மிஷினுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதுவும் கூட ஒரு நல்ல விஷயம். உங்கள்கிட்ட பே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பியூஷ் கோயல்ஜி அவர் அலுவலகத்திலிருந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு டெல்லியில திருப்பூர்னுடைய தொழில் சங்கத்தினுடைய தலைவர்களை புதுடெல்லியில பியூஷ் கோயல் அவர்கள் நாளைக்கு சந்திக்க இருக்கிறார். நாளைக்கு டெல்லியில இந்த மீட்டிங் நடக்குது. இந்த ட்ரேடு டீலை பத்தி ஃபீட்பேக் ஃபீட்பேக் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஸ்கோப் இருக்கா அப்படின்னு நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னோம், முயற்சி எடுக்கிறோம்னு. இப்பவே பியூஷ் கோயல் அவர்கள் நாளைக்கு டெல்லியில சந்திக்க இருக்கிறாங்க. அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த யூனியன் பட்ஜெட் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான யூனியன் பட்ஜெட்ல ஐந்து யூனிவர்சிட்டி ஸ்கில்லிங் யூனிவர்சிட்டி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல நிச்சயமாக ஒன்று தமிழகத்திற்கு வரணும்னு நாங்கள் முயற்சி பண்ணுவோம். அந்த ஒன்றும் கொங்கு பகுதிக்கு வரணும்னு முயற்சி பண்ணுவோம். காரணம், இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் சேலஞ்சு மாடல்னு சொல்றாங்க. நாங்க ஆறு அஞ்சுன்னு சொல்லுவோம், ஒரு ஒரு மாநிலமும் கம்பீட் பண்ணி அதை வாங்கிக்கங்க அப்படின்னு. அதனால தமிழ்நாடு அரசு அது உடனடியா மத்திய அரசோடு பேசி அந்த ஐந்து ஸ்கில் யூனிவர்சிட்டியில ஒன்னு தமிழ்நாட்டுக்கு, அந்த ஒன்றும் கொங்கு பகுதி கொண்டு வரணும். காரணம், இங்கே வேலை வாய்ப்பு அதிகம், நிறைய பேருக்கு நம்ம ஸ்கில்லிங் இன்னும் அதிகப்படுத்தணும். அதுவும் ஒரு நல்ல விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம்.
இப்போ பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசு வந்து இவங்க ஜீரோ பட்ஜெட், இதுல வந்து தமிழகத்துக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி முட்டை குண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதை பத்தி உங்களுடைய
அண்ணா, நீங்க ஒரே நிமிஷம் இருந்தீங்கன்னா நம்ம தொழில்துறைக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. ஏன்னா அவங்க பாவம் அரசியல் கேள்வி பண்ணிட்டு அவங்க சங்கடப்படுறாங்க, அவங்க அது அரசியல் கேள்வி தான்.
அனைத்து தொழில்துறையினருக்கும் இந்த நேரத்தில் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் அவர்களுக்கும், பல்லடம் டெக்ஸ்டைல் ஓனர்கள் அனைவருக்கும், அதே மாதிரி டையிங் அசோசியேஷன், நெட்மா, டெக்மா போன்ற அனைத்து அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றிங்கண்ணா. எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா.
இந்த நிகழ்வில் திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷனுடைய முன்னாள் தலைவர் திரு ராஜா சண்முகமன்னன் அவர்களும் கலந்து கொண்டு அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். டெக்மாவுடைய செயல் தலைவர் திரு ஸ்ரீகாந்த் அண்ணன் அவர்களுக்கும்,
திருப்பூருடைய காட்சி.
ஒசரி யான் மெர்ச்சன்ட் அசோசியேஷன் திரு முருகேசன் அவர்களுக்கும் தியாகராஜன் அவர்களுக்கும் சைமாவுடைய தலைவர் சண்முகண்ணன் அவர்களுக்கும் அவரது குழுவினர்களுக்கும்.